ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, ஆண்டினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு, என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துல இருக்காங்க, அதன் மூலமாக இந்த மாதத்தில் மாற்றங்கள் எதுவும் உங்களுக்கு நடைபெற இருக்கா அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளை டிசம்பர் 4ஆம் தேதி உருவாகக்கூடிய பௌர்ணமி ரொம்ப அற்புதமான பௌர்ணமி. கார்த்திகை மாத பௌர்ணமி அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், ரொம்பவே விசேஷமானது. இந்த முறை பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீபத்திற்கு மறுநாள் வரதுனால இந்த நாளில் நீங்கள் கிரிவலம் போகும் பொழுது மகா தீபத்தை தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஸோ அந்த தீபத்தை தரிசனம் செய்தபடியே நீங்கள் கிரிவலம் செல்றதுனால உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமையில கிரிவலம் போகிறதுனால குருவருள் கிடைக்கும், நிறைய நன்மைகள் இருக்கும், செல்வ செழிப்பானது கிடைக்கும், மனசுக்கு அமைதி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதனால் கிரிவலம் போகக்கூடியவர்கள் எல்லாருமே டிசம்பர் 4ஆம் தேதி நீங்கள் கிரிவலம் போங்க. டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்து பௌர்ணமி திதி ஆரம்பமாகி டிசம்பர் 5ஆம் தேதி அதிகாலையிலே முடிஞ்சிடுது. ஸோ அது வரைக்கும் நீங்கள் கிரிவலம் போகலாம். ஸோ இந்த பௌர்ணமியை பற்றி நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. வாங்க இப்போ என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் டிசம்பரில் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். சிம்மராசினிகளை பொறுத்த வரைக்கும் 2025 ஆண்டினுடைய கடைசி மாதமான டிசம்பர் ரொம்ப சிறப்பான மாதமாக அமைய போகுது. ஏன்னா குறிப்பாக இந்த டிசம்பர் 5ல் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 11வது இடத்திற்கு, அதாவது லாபஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. அதனால பொருளாதார ரீதியாகவும் சரி, சமூக அந்தஸ்து ரீதியாகவும் சரி, நீங்கள் மிகப்பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக பார்ப்பீங்க. இந்த குரு பகவான் உங்களுக்கு அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களை எல்லாம் உருவாக்கி கொடுப்பாரு. ஸோ அந்தஸ்து உயரும், பொருளாதார ரீதியாகவும் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அதுக்கு உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருப்பாங்க. அதே இந்த மாதத்தினுடைய பிற்பாதியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களுமே 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் தான் இணைய போகிறாங்க. ஸோ இதனால உங்களுக்கு படைப்பாற்றலானது பெருக ஆரம்பிக்கும். அதே போல் காதல் அதிகரிக்க ஆரம்பிக்கும். குழந்தை பாக்கியம் தொடர்பான செய்திகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இவ்வளவு கிரகங்கள் உங்களுக்கு என்னதான் நல்லா இருந்தாலுமே கூட 8ல் பார்த்தீங்கன்னா சனி அஷ்டம சனியாக இருக்கிறாரு. ஸோ அஷ்டம சனி மற்றும் ஜென்ம ராசியில் கேது பகவானும் இருக்கிறாரு. அதனால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துலையும் சரி, கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்துலையுமே ரொம்பவே கவனமாக இருக்கணும். இதை தாண்டி உங்களுக்கு பெருசாக எந்த விதமான கிரக மாற்றங்களுமே இந்த டிசம்பரில் உங்களுக்கு ஏற்பட போகிறதில்ல. இந்த கிரக நிலைகள் முக்கியமான ஒரு அமைப்பு. இதிலிருந்து உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களானது கிடைக்க போகுது, முதல்ல தொழில் வேலை எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பரில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு மாதம்தான். ஏன்னா 11வது இடத்துல குரு வந்து இருக்கிறாரு. அதுவும் எப்படி இருக்கிறாரு பாருங்கள், லாப குருவாக வந்து அமர்ந்திருக்கிறாரு. அதனால் மேலதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு நிறைய பாராட்டுக்களை எல்லாம் பெற்றுக் கொடுப்பாரு. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வந்து நல்ல ஒரு தெளிவு இருக்கும், கிளியரிட்டி இருக்கும். அவங்க வந்து பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க வந்து உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க. பதவி உயர்வு எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இருக்குது, ப்ரமோஷன் கிடைக்கும். சம்பள உயர்வுக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கும் இது ஒரு நல்ல டைமிங் தான். ஏன்னா சம்பள உயர்வும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் ஒரு நல்ல பேர் தான் வந்து எடுப்பீங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான நேரம். அதே மாதத்தினுடைய துவக்கத்திலே பார்த்தீங்கன்னா சூரியன் 4ல் வந்து இருப்பார். டிசம்பர் 16 வரைக்குமே உங்களுக்கு சூரியன் 4ல் தான் இருப்பார். அந்த நேரத்தில் கொஞ்சம் வேலை மட்டும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் டிசம்பர் 16க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா 5வது இடத்துக்கு சூரியன் மாறிடுவார். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலைமை வந்து சரியாக போயிடும். ஸோ வேலை பளுலாம் அந்தளவுக்கு இருக்காது. எப்போதும் நீங்கள் செய்யக்கூடிய அளவுக்கு வந்து மாற்றம் அடைஞ்சிடும். இதே கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, ஊடகம் மற்றும் வடிவமைப்பு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது மீடியாவில் இருக்கிறவங்க, ஆர்ட்டில் வந்து வேலை செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு சூப்பரான நேரம் தான் இந்த டிசம்பர். ஆனால் அஷ்டம சனி வேறு நடந்துட்டுருக்கு அப்படின்றதுனால எந்த வேலை செய்கிறதா இருந்தாலுமே ஒரு தயக்கத்தை நீங்கள் வந்து காட்டுவீங்க, தாமதம் இருக்கும். அதனால் பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் நீங்கள் நினச்சது நினச்ச உடனே நடக்கவே நடக்காது. ஸோ அதுக்காக நீங்கள் பொறுமையை வந்து கடைப்பிடிக்கணும். பொறுமையாக இருக்க பழகிக்கோங்க. ஏன்னா அஷ்டம சனி நடக்கும் பொழுது எதுவுமே வந்து சீக்கிரம் நடந்துடாது. சனி பகவான் மனசு வைக்கணும், அப்போ தான் உங்களுக்கு நடக்கும். சனி கொடுக்க எவர் தடுப்பாருங்கிற மாதிரி சனி பகவான் கொடுக்க நினச்சிட்டாருன்னா யாரும் தடுக்க முடியாது. ஆனால் சனி பகவான் கொடுக்குற வரைக்கும் கொஞ்சம் காத்திருக்கணும். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஸ் ரீதியாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா குரு பகவான் லாபத்தில் வந்து இருக்கிறார் அப்படின்றதுனால வருமானம் உங்களுக்கு எப்படியாவது வந்துடும். ஏதாவது ஒரு வழியில் உங்கள் கைக்கு பணம் இருக்கும், பணம் இருந்துகிட்டே இருக்கும். நீண்ட நாளாக வராமல் இருந்த பழைய பாக்கிகள் கூட உங்களுக்கு இந்த டிசம்பரில் கண்டிப்பாக கிடைக்கும். நண்பர்கள், பெரியவங்க இவங்களுடைய உதவியால் உங்களுக்கு பண பிரச்சனை கண்டிப்பாக வந்து தீரும். ஏன்னா லாபம் அப்படிங்கிறது 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய சேர்க்கையை வைத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் ஊடகத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அஷ்டமசனி இருக்கிறதுனால பேராசைப்படாதீங்க, அதிகமாக ரிஸ்க் எடுக்காதீங்க. என்ன கிடைக்குதோ அதை வந்து ஏற்றுக்கிறதுக்கான மனப்பக்குவத்துக்கும் நீங்கள் வந்துடுங்க. செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை சார்ந்த விஷயங்களுக்காக ஒரு சில செலவுகள் இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு, இல்லை வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு, இதெல்லாம் வந்து நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். முதலீடுகள் அப்படின்ற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சிம்மராசி என்பவர்களுக்கு புதுசாக நீங்கள் எதில் வேணால் முதலீடுகள் இப்போ செய்யலாம். அதுக்குரிய ஒரு நேரமாக தான் இருக்குது.
குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும், ஃபேமிலி அண்ட் ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லபடியாக தான் நடக்கும். சமூகத்தில் உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும். உங்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா தெரிய ஆரம்பிக்கும், வெளியில் வரும். நண்பர்களோடு சேர்ந்து நீங்கள் வெளியில் போயிட்டு வரணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக போகலாம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால, அதாவது காதல் முயற்சிகள் கூட உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். ஸோ சிம்மராசிக்காரங்க திருமணமாகி குழந்தைக்காக இயங்கிட்டு இருக்கக்கூடிய தம்பதிகளாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டிசம்பரில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். இருந்தாலும் 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு, அதாவது கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கிறாரு. வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஸோ அதெல்லாம் நீங்கள் தான் வந்து பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணிக்கணும். மேலும் ஜென்ம ராசியில் கேது பகவான் இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்குள்ளேயே கேது இருக்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு விதமான பாதுகாப்பு இல்லாத மாதிரி ஒரு உணர்வுகள்லாம் ஏற்படும். ஸோ நீங்கள் வந்து சேஃபாக இல்லாத மாதிரி ஏதோ ஒரு வகையில் ஒரு பயத்தை வந்து கொடுத்துட்டே இருக்கும். அதே குடும்பத்தார்கிட்ட வந்து நீங்கள் எந்த வகையில் பயப்படுறீங்க அப்படின்றத மனம் விட்டு பேசுனீங்க அப்படின்னா அந்த பயம் தெளியறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் கேது இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். கேது பகவான் எல்லாமே இன்னும் கொஞ்ச நாளைக்கு எல்லாம் மாறிடுவாங்க. ஸோ அது வரைக்கும் வந்து கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், அதாவது சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகங்களும் சரியாக இருந்தாலுமே கூட அஷ்டமத்தில் சனி இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா உடல் நலத்தில் ஒரு மாற்றம் அப்படின்றது உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஏற்றமும் இறக்கமும் கலந்தே இருக்கும். 11வது இடத்து குருவால் பழைய நோயிலிருந்து நீங்கள் வெளிவருவீங்க. ஆனால் ஜென்மத்தில் கேதுவும் அஷ்டமத்தில் சனியும் இருக்கிறதுனால உடலில் சோர்வு, மூட்டு வலி, வாய்வு தொல்லை அப்பப்போ இதெல்லாம் வந்துட்டு போகும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசம்பரில் வந்து ஏற்படும். ஆனால் எல்லாத்த விட முதல் பாதியில் 4வது இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்கிறதுனால அப்பப்போ வயிறு சார்ந்த பிரச்சனைகள், உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் உணவுலையும் கவனம் செலுத்துங்க. நேரத்துக்கு சாப்பிட்றதும் தேவையான ஓய்வு எடுக்கிறதும் ரொம்ப அவசியமானது. ஸோ வேலை வேலைன்னு வேலையை மட்டும் பார்க்காதீங்க, இந்த விஷயங்களையும் வந்து கவனிச்சுக்கோங்க. வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லாபகரமான ஒரு நேரம் தான் இது. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு. குருவுடைய அருள் கிடைக்கிறதுனால தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தலாம். டிசம்பர் 5க்கு பிறகு ஒரு புதிய கூட்டாளி கூட உங்களுக்கு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் 7ல் ராகு இருந்துகிட்டே இருக்கிறாரு. அதனால் கூட்டாளிகள் யாரை சேர்த்துக்கிட்டாலும் கணக்கு வழக்குலலாம் கரெக்டாக இருக்கணும், தெளிவாக வச்சுக்கணும், அதுதான் நல்லது. மாதத்தினுடைய பிற்பாதி போக போக உங்களுக்கு எல்லாம் சரியாக போயிடும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்த டிசம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா 5வது இடத்துக்கு தான் புதனும் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் எல்லாருமே வரப்போகிறாங்க. அதனால் படிப்பில் நீங்கள் அதிகமான ஈடுபாட்டை ஏற்படுத்துவீங்க.
நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் நீங்கள் தான் வெற்றி பெற போகிறீங்க. கற்பனையினுடைய வளமும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். உயர்கல்விக்காக நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைம் போகலாம். ஏன்னா குரு பார்வை உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. குருவினுடைய பார்வை இருக்கும் பொழுது எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நடக்கும். ஸோ இந்த ஆண்டினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் சிம்மராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் தொழில், வியாபாரம், ஆரோக்கியம், கல்வி இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு என்ன மாதிரி செயல்படுது, என்னென்ன விஷயங்கள் நடக்கும் நடக்காது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஸோ முழுக்க முழுக்க இந்த காலகட்டங்கள் நீங்கள் கவனிக்கப்பட வேண்டியதுன்னா அஷ்டம சனி சிம்மராசிக்கு ஆரம்பமாயிடுச்சு. ஸோ இது இல்லாமல் உங்களுடைய ராசிக்குள்ளே வந்து கேது பகவான் இருக்கிறாரு, 7ல் ராகு இருக்கிறாரு. ஸோ இவங்க தான் உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கக்கூடியவங்க. இவ்வளோ பாதிப்புகளையும் தாண்டி உங்களுக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா அது குருவுடைய ஒரு பார்வை தான். குரு வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கிறாரு, லாப வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இதை எல்லாமே, அதாவது ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்லேயே வந்து மாறிடுவாங்க. ஸோ ஆனால் அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக உங்களுக்கு இருக்க போகிறது சனி தான். அஷ்டம சனியால் பாதிப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஆனால் அதே நேரம் சனி பகவான் உங்களுடைய ராசியில் எப்படி இருக்கார், அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவானை கர்மக்காரகன்னு தான் சொல்லுவோம். அவர் செய்திருக்கக்கூடிய கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர். நீங்கள் நல்லது செய்திருக்கீங்க அப்படின்னா இந்த அஷ்டம காலங்களில் சனி பகவான் உங்களுக்கு நல்லது தான் கொடுப்பார். அவரும் உங்களுக்கு நல்லது தான் செய்வார். பெருசாக பிரச்சனைகள்லாம் கொண்டு வர மாதிரி, பிரச்சனை பண்ணுற மாதிரி தான் தெரியும், ஆனால் அதெல்லாம் சரியாயிடும். ஆனால் இதே நீங்கள் நல்ல விஷயங்களை செய்யாமல் பாவங்களை சேர்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய ஒரு பலன்களையும் நீங்கள் இந்த டைமில் அடையிற மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்து தான். சனி கொடுக்கணும்னு நினச்சாருன்னா கொடுப்பாரு, கெடுக்கணும்னு நினச்சாருன்னா கெடுப்பார். ஸோ அதனால் நீங்கள் இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையிறதுக்கு எளிமையான வழிபாடுகள், பரிகாரங்கள்லாம் இருக்கும். அதையெல்லாம் மறக்காமல் வந்து செய்யுங்க. இந்த மாதிரியான வழிபாடுகள் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. கிரக தோஷங்கள் எல்லாம் நீங்கி நன்மைகள் வந்து கிடைக்கணும் அப்படின்னா சனிக்கிழமைகள்லாம் சனி பரிகாரம் செய்யுங்க. அஷ்டம சனியின் தாக்கம் குறையணும்னா சனிக்கிழமையில் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. காக்கைக்கு எள் சாதம் வைங்க. கேது வந்து ஜென்மத்தில் இருக்கிறாரு, அதனால் மனக்குழப்பம் நீங்கணும்னா விநாயகருக்கு அருகம்புல் மாலை வந்து நீங்கள் போடுங்க. சூரிய வழிபாடு செய்யும் பொழுது உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். தினமுமே காலையில் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. ஏழை குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வாங்கி தானமாக கொடுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது நல்ல மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.